சத்தம்.
வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஏற்றுமதி செய்ய உள்ளேன். ஏற்றுமதி செய்வதற்கு தேவையான விவரங்களை கூறவும். திருமதி மீனாட்சி, புதிய ஏற்றுமதியாளர், தென்காசியிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் காய்கறிகள் சாகுபடியிலும் ஏற்றுமதியிலும் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டி பகுதியில் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. தமிழ்நாட்டில் ஊட்டியிலிருந்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, காலிஃப்ளவர், பீன்ஸ் ஆகிய காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகின்றன. இந்தியாவில் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத், ஒரிசா, ஹரியானா, மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர் மற்றும் ஜார்க்கண்ட் ஆகிய மாநிலங்களில் காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டி பகுதியில் காய்கறிகள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காய்கறிகள் இங்கிலாந்து, நேபாளம், பங்களாதேஷ், கத்தார், ஓமன், துபாய் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. உலகில் பழங்கள் சாகுபடியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டி பகுதியில் பழங்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. ஊட்டியிலிருந்து மாம்பழம், திராட்சை, வாழைப்பழம், தர்பூசணி, பப் பப்பாளி, சப்போட்டா, கொய்யாப்பழம் ஆகிய பழங்கள் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இரண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பழங்கள் பங்களாதேஷ், நேபாளம், ஓமன், ஈரான், துபாய் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் காய்கறிகள் மற்றும் பழங்கள் ஏற்றுமதி செய்ய Agricultural and Processed Food Products Development Authority APEDA, இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் காய்கறிகள், பழங்கள் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமும் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்.
பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.